இது ஹாஸ்பிட்டல், களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டல்.
ஆ களுவாஞ்சிக்குடி
இங்கே நல்லா இருக்கு இந்த மரமே.
நல்லா இருக்குதா? அங்கே வரைக்கும் அங்கே
அப்படியே மச்சான முகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடியே அப்படியே பாருங்களேன், தங்கம் ஜொலி ஜொலி ஜொலிக்குது.
ஆ
பேங்கெல்லாம் விட இருக்கேன், எல்லா பேங்கும்.
ஓ எல்லா பேங்கும் இருக்குது.
இந்த இந்தியாவில் பீப்புள்ஸ் பேங்க் இருக்கு. நீதிமன்றம் நினைக்கிறது தான் களுவாஞ்சிக்குடி நீதி.
நீதவான் நீதிமன்றம்.
சரியான விலை போடணும் யாருனாலும் சரி.
ஏன்னா போன முறை நான் வந்த டைமில் வந்து இதெல்லாம் நல்லா குறைவாக தான் போய்க்கிருந்துச்சு.
இல்லை இப்போ உங்க உங்களுக்குன்ற ஒரு அந்த அமைப்பு இருக்குதானோ
அமைப்பு எங்கட அமைப்பு கதையை கேட்காது எங்கடைய, அதான் பிரச்சனை ஆகி. எங்கட ஆட்கள் எங்கடையோட கதை கேட்கான் இல்லை. ஓ எங்கடையோட கதையை எங்கடைய கேட்குறான் இல்லை.
அம்மா வணக்கம்.
ஓ என்னம்மா,
அம்மாவுக்கு வயசு எத்தனை?
எனக்கு எழுபது வயசு.
எழுபது வயசு.
ஆ
எத்தனை வருஷமா இந்த கடைக்குள்ளே இருக்கு?
நாற்பது வருஷம் ஆகுது.
ஆ, நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம்.
முப்பது வயசுல வந்துட்டு
ஓ அது வியாபாரம் கணக்கு பார்க்கல, விற்கிற செலவு கொடுக்கலாம், அவனுக்கு கொடுக்கலாம்.
அப்படியே போகிறாங்க. எவ்வளோ பேரும் லாபம்? சும்மா லாபம் இல்லை.
லாபம் பண்ணுறது நான் பார்க்குறேன்ல.
எவ்வளோ போகுது கத்திரிக்காய்?
அறுநூறுவா.
அறுநூறுவா. இங்கேருந்து தானே வர கத்திரிக்காய்?
அது காய் மழையால் காய்க்கல்.
காய்க்கல.
அங்கே ஐநூறுரூவாய்க்கு தான் காசு, நீங்களும் ஐநூறுரூவாய்க்கு தாங்குவாங்க.
ஆ
இப்போ அவர் செய்கிற பிள்ளையான ஒரு வேலை உண்டு தான். இப்போ நாங்கள் அவர் நாங்கள் அவரை பிள்ளை சொல்லல, அவர் ஐநூறுரூவாய்க்கு விற்று போட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு காசு அனுப்பிவிட்டு நான் போகிற
அப்படியே ஃபுல்லாக பார்த்தா வழங்கும். நல்ல நல்ல ஜிமிக்கிகள் இதெல்லாம் முந்நூறுரூவா போட்டுக்கிறீங்க.
ஆ முந்நூறுரூவாய் நிறைய கலெக்ஷன், ஆயிரம் பீஸ் வந்துருக்கு அதில்.
ஆயிரம் பீஸு. கால் கிலோ நூறுரூவா, கிலோ நானூறுரூவா. ரெண்டு செல்ல பயமாக கிடக்கண்ணே, அப்படி பெரிய விலையில போய்க்கிறீங்கண்ணே. இது அவர் என்ன வரமா இது?
சார் ப்ளாக் பண்ணலாமா? பத்து பேர் ரிப்போர்ட் பண்ணால் ப்ளாக் பண்ணலாம். பத்து வியாபாரி மாதிரி சேர்ந்து வேற கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ கல்முனை சந்தையில் இன்னாரு இப்படி விலை போடுறாங்க, பிள்ளையா போடுறாங்க.
மலிவும் பொலிவும்.
ஆ, எவ்வளோ போகுது இது? ப்ரைஸே சொல்லுங்களேன்.
முந்நூறுரூவா ஆஃபர், முந்நூறுரூவா ஆஃபர். ஐநூறுரூவா வித்த எல்லாம் முந்நூறுரூவா ஆஃபர்.
இது நல்லா இருக்குது.
மூவாயிரம் மூவாயிரம் பீஸ் வந்திருக்குண்ணா.
அப்படியே விறகுல ஒரு அண்ணன் சொல்லார், தம்பி இது அந்த புறம் ஆம்பளைகளுக்கு இடம் இல்லை, பொம்பளைகளுக்குரிய இடம் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்துக்கிட்டு களுவாஞ்சிக்குடி களுவாஞ்சிக்குடியில் இருக்கோம்.
நகரத்தில்.
களுவாஞ்சிக்குடி நகரத்தில் இருக்கோம். அப்படியே போய் களுவாஞ்சிக்குடியில் வந்துட்டு களுவாஞ்சிக்குடி ஊர்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சில மார்க்கெட்டுகள் அந்த உள்ளுக்கு ஊர்கள் எப்படி என்ன மாதிரி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு நண்பரை வந்துட்டு வல்லாவளி இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் போட் போட்டில் ஓட்டியாங்க வல்லாவளி. அப்படியே விட்டு போட்டு நாம ஊருக்கு போகிறத நம்மளை இந்த பயணத்தில் இது ஷெடியூல். ஓ இப்போ நான் வந்துட்டு அப்படியே போய் அந்த களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டை பார்ப்போம் தானே.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே வலிக்கிட்டு இங்கே இந்த டவுன் நகரத்தில் நின்று
சரி ஓகே, இங்கேருந்து வெளிக்கிட்டு அப்படியே களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டு அப்படியே சொல்லுங்க.
அதை தெரிஞ்சாங்கதான்
ஃபுல்லாக நண்பன் வந்துட்டு இங்கே ஃபுல்லாக செலிப்ரிட்டி ஃபுல்லாக எல்லோரும் ஹாய் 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 உதவி செய்கிற அண்ணன் உதவி செய்கிற அண்ணன் சொல்லிகிட்டே இருக்காங்க.
அதான். அப்போ இந்த நகரத்தில் இருந்தேன்னா மட்டக்களப்பு டவுனுக்கு போகிறதுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்
இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மட்டக்களப்பு பக்கத்தில் என்ன இது.
பக்கத்தில்.
இந்த களுவாஞ்சிக்குடிங்கிறது வந்துக்கிட்டு அந்த மட்டக்களப்போட கிளை நகர் கிளை ஊர்கள் கிளை ஊர்கள் வந்துக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கு.
கிளை ஊர்கள்.
பெருமளவுக்கு இங்கே வந்துட்டு இந்து மக்கள் தான் கூடனே.
ஓ இந்த இல்லை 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 காத்தாங்குடி போகணும்.
இந்தியாவில் முஸ்லீம் மக்கள் இல்லை. முஸ்லீம் மக்கள் போகணும்னா காத்தாங்குடி என்ன, காத்தாங்குடி போகணும். இங்கே அடிச்சுன்னா மருதமுனை, இந்த மருதமுனைக்கும் காத்தாங்குடிக்கும் இடைப்பட்ட ஊர் எல்லாமே வந்துக்கிட்டு ஃபுல்லாக இந்து மக்கள் வாழ ஊர்களாக தான் இருக்குது.
மருதமனை
ஆனால் இவர பெருமளவு வந்துட்டு விவசாயம். இந்த களுவாஞ்சிக்குடின்னு பார்த்தோம்னா பெருமாட்டுக்கு இந்த கத்தரிக்காய், கொச்சிக்காய், வெத்திலை எல்லாம் வந்துட்டு உற்பத்தி செய்கிற.
ஓ ஓ எல்லாம்
இப்போ என்னென்னா டைமும் கொஞ்சம் பெய்யுது. என்னால் ஏழு மணி சொன்னால் அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இல்லாட்டி அடுத்தடுத்த வீடியோக்களை எதிர்பார்க்கலாம்.
காட்டுறேன் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இப்போ போய் நம்ம மார்க்கெட்டை பார்த்து அப்படியே ஊரையை பார்த்து சுற்றி பார்த்துட்டு வருவோமே.
ஓ ஓ இன்றைக்கு என்ன சொன்னால் சஹி பண்ண வந்திருக்கிறது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில். அவ அதனால் வந்து கொஞ்சம் க்ரௌடு கொஞ்சம் குறைவாக இருக்கும், இல்லைன்னு இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை
இப்போ இன்னும் ஒரு நாளில் கண்டிப்பாக வடிவாக நம்ம காட்டுவோம்.
நம்ம சரியாக க்ரௌடாக நம்ம இப்போ மார்க்கெட்டை தானே பார்க்குவது.
அதான் அதான் ஆக்களை ஆக்களை
ஆகலை பிறகு பார்ப்போம், ஆகலை தனியாக வந்து பார்ப்போம். இப்போ மார்க்கெட்டை போய் பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு தான் வழங்குறது களுவாஞ்சிக்குடிக்குரிய போலீஸ் ஸ்டேஷன்.
களுவாஞ்சிக்குடி நகரத்தை
இது எஸ்டிஎஃப்க்குரிய இது அதிரடிப்படை முகாம்.
இலங்கை நாட்டில் நீங்கள் களுவாஞ்சிக்குடி நகரத்தை பார்த்து களுவாஞ்சிக்குடி நகரத்தை பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு முன்னால் அப்படி போய் கொண்டிருக்கோம். அப்படி
நினைக்கிறது என்ன கோஸ்ட் கோர்ட் என்ன நீதிமன்றம் நினைக்கிறது தான் களுவாஞ்சிக்குடி நீதி.
இது வந்து கோர்ட், நீதவான் நீதிமன்றம் களுவாஞ்சிக்குடி மெஜிஸ்ட்ரேட்டியன் கோர்ட்.
இந்தியாவில் இருக்கிறது தான் போலீஸ் ஸ்டேஷன்.
இது வந்து போலீஸ் நிலையம். அந்த பக்கமாக பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. களுவாஞ்சிக்குடி
நான் பார்த்ததில்ல என்ன வழங்குறது தான் களுவாஞ்சிக்குடிக்குரிய பஸ் ஸ்டாண்ட்.
அது பஸ் தரிப்பு நிலையம் களுவாஞ்சிக்குடி.
பஸ் ஸ்டாண்ட் கழிச்சு அப்படியே விறக்குள்ள தானே அந்த மார்க்கெட் போகணுமேனே.
என்னன்னா
நான் இதெல்லாம் நான் மார்க்கெட்டுக்கு போட்டுறேனே.
ஆமாம், இடது பக்கம் பண்ணீங்கன்னா மார்க்கெட் ரோட்.
ஆ மார்க்கெட் batticaloa போகணும்.
இப்போ திருவா போனால் நம்ம மட்டக்களப்பு நகரத்துக்கு போகலாம். ஆமாம், ஓ எல்லா பேங்கும் இருக்குது.
பேங்கெல்லாம் விட இருக்கேன், எல்லா பேங்கும். இன்னும் இந்தியாவில் பேப்பர்ஸ் பேங்க் இருக்கு.
வங்காள பக்கம் செலான் பேங்க், பக்கத்தில் ஹெச்என்பி, சம்பத், என்எஸ்சி, இப்படி எல்லா பேங்கும் இருக்குது.
ஆ ஆ உள்ளுக்கு தானே இருக்கேன் பேங்கெல்லாம்.
என்னன்னா உள் ரோட்லாம் இருக்குது.
இந்த உள் ரோடில் தானே இருக்கு பேங்கெல்லாம். ஆ இப்போ மெயினில் வாராக்கள் சம்பத் பேங்கை தேடணுமாகுமா?
இல்லை அப்படி இல்லைண்ணா, என்னன்னு சொன்னால் இந்த களுவாஞ்சிக்குடி நகரமே வந்தோன்னா இந்த இதுக்குள்ளே தான் நகரம்.
ஆ அப்போ ஆ இதுக்குள்ளே தான் நான் வரேனே.
ஓ உள்ளதான் நகரம்.
ஆ ஆ ஆ
என்னென்னா இந்த க கடைகளெல்லாம் வந்தோன்னா இந்த மெயின்ன்றதை விட இதுக்குள்ளே வந்து அந்த மார்க்கெட்டும் இருக்குது.
ம் ஓ இந்த நான் பார்த்துருக்கேன். அங்கே மெயினில் வந்துக்கிட்டு பெருசாக ஒன்றையும் காணலை.
ஓ இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னா பட்டிருப்பு தேசிய பாடசாலை.
இல்லை ஆ என்ன இருக்கிறது என்ன அங்கே இருக்கிறது?
ஓ இஞ்சால இதெல்லாம் நாங்கள் படிச்சு நாங்கள் அங்கே இருக்கிற ஆதார வைத்தியசாலை.
ஆ இது ஹாஸ்பிட்டல், களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டல்.
ஆ களுவாஞ்சிக்குடி
இங்கே நல்லா இருக்குது இந்த மரமே.
நல்லா இருக்குதா?
என்ன இருக்கிற மரம் மரம் நான் வெளியே கார்டன்.
ஓ மரம் நல்லா இருக்குது.
ஆனால் மார்க்கெட் கொஞ்சம் பெருசு தான்.
என்னண்ணா?
மார்க்கெட் கொஞ்சம் பெருசு இவங்களோட.
ம் என்னண்ணா?
அண்ணன் சரியான டைமில் பார்த்துட்டு தாட்டுகளை பாருங்கள். நம்ம ஒரு சைக்கிளை வச்சு போட்டோம், உள்ளுக்கு நடந்து போவோம்.
ஆ
ஒரு நல்ல ஒரு பார்க்கிங்கோட பார்த்து சைக்கிளை வைப்போம்.
ஆ
களுவாஞ்சிக்குடி பைக் பார்க்கிங்கில் அந்த பைக்கில் போட்டாச்சு. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்பத் கடை ஒன்று இருக்குது. முன்னுக்கு ஃபுல்லாக செருப்பு கடையில் என்ன வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ
அப்படியே இந்தியாவில் வந்துக்கிட்டு வெத்தலை கடை உண்டு. அப்படியோ பானை சட்டி கடைகள்.
இது முன்னாடி கட்டலை தானே, இது புறவு கட்டினதாகுமா?
ஓ பிறகு கேட்டேன் நான்.
ஆ, நான் முன்னாடி ஒரு தரம் வந்திருந்தேன். இது உடச்சி கிடந்துச்சு.
ஆ
இங்கெல்லாம் தான் ஃபுல்லாக கடையில் இருந்து. உங்களுக்கு என்ன வாங்குறா?
இல்லை இல்லை ஒன்றும் தேவையில்லைண்ணா, இல்லை ஒன்றும் தேவையில்லை.
ஆ
நீங்கள் ஏதாவது எங்களை ஊருக்கு வந்து என் வியாபாரத்தை வாங்கிட்டு போகிறீங்கன்னா வாங்கிட்டு போங்க.
ஓ பாப்போம் ஏதாவது இருக்கேன். போன முறை ஒரு தரம் வந்தேன் நான் களுவாஞ்சிக்குடி அன்னரம் இதெல்லாம் உடச்சி கிடந்துச்சு பெருசாக.
ஆ ஆ ஆ ஆ வாங்கிட்டு போகிறேன்,
இது இந்த பில்டிங் நான் இல்லை, மகளாருக்கு ஜிமிக்கி ஜிமிக்கி வாங்கி போனேன். ஆ இந்த முறையும் நாம் என்ன வாங்குறோம், மகளார் மகனாருக்கு தான் ஏதாவது இருந்தால் பார்த்துக்கிட்டு வாங்கி போகிறது தான்.
வாங்கிட்டு போகிறேன்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு வந்து அறுபத்தி ஒன்பது வயது.
எத்தனை வருஷமா நீங்கள் இவிடத்த மார்க்கெட் வியாபாரம் செஞ்சுக்கிறீங்க?
நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு
ஆ தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வந்தாங்க. ஆ இப்போ இதை ஃபுல் முன்னே நான் வந்த டைமில் இதெல்லாம் உடஞ்சி கிடந்துருந்தேனே. இப்போ புறவு கட்டி எல்லாருக்கும் ரூம் கொடுத்துருக்கா? ஆ ஆ புறவு இவ்விடத்தை நிறைய கடையில் இருந்தாலும் ஒழுப்பியாச்சுண்ணே, உடைச்சாச்சு.
அதெல்லாம் உடைச்சாங்க.
உடைச்சி போட்டு அங்கே உள்ளு கடை கொடுத்து யாக்களுக்கு. ஆ எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரம் சில நேரம் வியாழன் வெள்ளியும் கூட போகும், மற்ற நேரம் கொள்ளடம்
கொஞ்சம் குறை. இப்போ சித்திரைங்கிறதால கொஞ்சம் வியாபாரம் கூட இல்லையா?
சித்திரையும் நாக்கிழமை
கோயிலில் வந்துட்டு விசேஷம் வியாபாரங்கள் போகுது.
கோவில்கள் வந்தால் வியாபாரம் போகும்.
என்ன என்ன மாதிரி போகுது மாம்பழம் இது?
மாம்பழம் விலை விடு, மாம்பழம் விலை விடு.
ஆ விலை கூட எவ்வளோ போகுது?
இது ஆயிரம் ரூபா போகும்,
இது கருத்த கொள்மான் இந்தியாவில் இது
இது அறுநூறுவா போகுது.
இது அறுநூறுவா போகுது. மாதுளை
மாதுளை அறுநூறு
மாதுளை மாதுளையும் இந்த மாம்பழமும் ஒரு ப்ரைஸ் தான் போய்க்கிருக்கேன்னு. விலை கடுமையாக ஏறி இருக்கு.
இருக்கு விலை.
எது விலாங்கக்கா எவ்வளோ போகுது விலாங்கா?
மிளகாக்கு இப்போ விலையேறு. இப்போ அரை கிலோ ஐநூறுக்கு வரும், ஒரு கிலோ ஐநூறுக்கு வரும்
அரை கிலோ ஐநூறுரூவா. ஆ ஒரு கிலோ ஐநூறுரூவா. கடும் விலை என்ன?
விலை. அது மார்கழி மாதம் ரெண்டா விலை குறையும்.
விலை குறையும்.
ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்பேன்.
அப்படி விற்பாங்க. பேக்கில் பேக்கில் போட்டு நூறுரூவா நூறுரூவான்னு சொல்லி போட்டு பழத்தை விற்றுக்கிருப்பாங்க.
விற்கணும்.
அன்னாசி
அண்ணாச்சி ஐநூறு
அன்னாசி ஐநூறு எல்லாமே வந்துக்கிட்டு விலை கூட்டிட்டு.
விலை கூட தமிழ்
இப்போ ஐநூறுவாங்கிறது ஒரு ஆள் என்ன அரை நாள் சம்பளம் என்ன? அரை நாள் சம்பளத்துக்கு ரெண்டு விலாங்கா வந்துக்கிட்டு வாங்குறங்கிறது பெரிய ஒரு கஷ்டம் தான் என்ன? ஒரு நாளைக்கு எவ்வ
அந்த பக்கமாக ஒரு வித்தியாசமான கிழங்கு இருக்கு. என்ன கிழங்கு அது?
அது கரணக்கிழங்கா
இது ராஜவழி.
ராஜவன்
ராசவல்லி. ஆ அந்த கோயிலுக்கு இதுக்கு எடுக்கிறது தானே,
ஆ
ஆ அந்த பொங்குறதுக்கு
பொங்குறதுக்கு ஜானுக்கு
விரதங்கள்
இருக்க ஆக்களுக்கெல்லாம் இது.
எடுப்பாங்க, விரதங்களுக்கு எடுப்பாங்க. நான் அதை கேள்விப்படிக்கிறேன் ராசவல்லி கிழங்குன்னு சொல்லி. ஒரு நாளைக்கு எவ்வளவுமா வியாபாரம் போகும் உங்களுக்கு?
அது வியாபாரம் கணக்கு பார்க்கறத விற்கிற செலவு கொடுக்கலாம், அவனுக்கு கொடுக்கலாம்.
அப்படியே போகிறாங்க. எவ்வளோ பேரும் லாபம்? சும்மா லாபம் இல்லை.
லாபம் பண்ணுறது நான் பார்க்குறேன்ல, லாபம் பண்ணு பார்க்குறல விற்கிற
விற்கிறேன், அதை போட்டு இருக்கிற காசுக்கு சாமானை வாங்குறேன், இருக்கிற அதில் செலவழிக்கிறேன்.
லாபம் வாங்குற செலவழிக்கிற எவ்வளோ அவனுக்கு அவனுக்கும் கொடுக்கலாம்.
லாபம் நட்டை பார்த்தா யாருக்கு?
எங்கள் கல்மினி காசு கொடுக்கணும்.
சாமா அடுத்த வாசி
அவன் ஒன்பது ஒன்றுக்கு வர காட்டுவான்.
ஆ ஆ அப்படி.
வரக்கானா நம்ம விற்கிறது கேட்ட மாதிரி கொடுத்து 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 நம்ம
இப்போ இந்த இந்த மாம்பழங்கள் வந்துக்கிட்டு வில் படாட்டி பழுதாகுமே, அதில் நட்டம் என்ன?
அழுகுறான் கொட்டுறான்.
சரியான நட்டம் என்ன?
ஓ இந்த அண்ணாச்சிக்கு அண்ணா வாங்கி வச்சுக்கான்.
ஓ
இப்போ விற்றா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஐம்பது ரூபா காசு வரும் ஒரு பழத்தில்.
ஆ ஒரு பழத்தில்
விற்காட்டி ஒற்றாட்டியில் ரெண்டாயிரம் மூவாயிரம் போய்
அப்படி மூ இப்போ ரெண்டாயிரம் பெய்துன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதுக்கு நாற்பது அண்ணாச்சி பழம் திருப்பி மாறி விற்கணும்.
மாறி விற்கும். சில நேரம்
கொண்டு விற்க போகிற பாட்டுக்கு திருப்பி நாற்பது விற்கிறங்கிறது கடும் கஷ்டம்.
சில நேரம் இப்போ பத்து பழம் விற்றாலும் ஐநூறுரூவா வரும் வரும்.
அப்படியும் பெறும்.
சில நேரம் ஐநூறுரூவா எடுத்தால் ரெண்டாயிரம் போகும்.
அப்படி ஏறி இறங்கி ஏறி இறங்கி லாபம் நட்டம் மாறி மாறி போய்க்கும்.
ஆ
தொழில் இருந்துச்சுன்னா அதான்.
தோடங்காயும் அப்படித்தான்.
தோடங்க ஐயா வடம் இந்த ஒரு தான்.
நான் இந்த ஊர் தான், களுவாஞ்சி.
என்ன செய்கிற நீங்கள் உங்களோட தொழில்?
சைக்கிள் பார்க்கிங் சரி.
ஆ நீங்கள் இந்த சைக்கிள் பேக்கிங் குறியான பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க இடத்துல?
நான் ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமானே. இந்த பேக்கிங்னா கிட்டத்துல வந்த இது
இல்லை, இப்போ கனகாலம் கூட இருக்குது. பிரதேச சேவையால் செய்கிறது.
கனகாலம் முடிக்கணும். ஆ பிரதேச வேலை செய்கிறேனே. ஆ ஆ ஆ ஆ ஐயா வணக்கம்.
நான் சைக்கிளை ஓட்டிருக்கேன்.
ஐயா என்ன இந்த புஷ்பேக்கர் கடைகள் ஆ எத்தனை வருஷமாக இருந்த போட்டுக்கிறீங்க?
ஓ, சைக்கிள் பதினஞ்சு வருஷம்
பதினஞ்சு வருஷமாக போட்டுக்கிறீங்க. எப்படி வியாபாரங்கள் போதா?
இப்போ கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கு.
இப்போ இந்த எல்லாரும் மோட் பைக்கு போகிறாங்களே, நீங்கள் என்ன புஷ் பைக்கில் என்ன? இப்போ மோட் பைக்கில் வந்ததால் வந்துட்டு இப்போ புஷ் பைக்கிலுக்குரிய எப்படி வேலைப்பாடுகள் எப்படி வருது உங்களுக்கு?
சைக்கிள் வேலை ஹெல்ப்பாக தான் எனக்கு இப்போ.
சோப்பு தான் கிடக்குன்னு எல்லாரும் மோட் பைக்கில் வரதால புஷ் பைக்கில் பழுதாக இருக்கும்.
அந்த அந்த இந்த பெட்ரோல் தட்டு போகிறதுக்கு கொஞ்சம்
ஆ பெட்ரோல் துட்டு தட்டுப்பாட்டுக்கு உங்களுக்கு தானே இது ரெண்டாயிரம் வீடு சைக்கிளை நாற்பதாயிரம் ரூபாய்களா வித்தா கேள்வியே.
அந்த மாதிரி தான் இப்போ கடும் மோசம்.
அது அப்படி மோசமாக இருக்குது. அப்படிதான் ஒரு நாளைக்கு சரியாக வரும், ஒரு நாளைக்கு குறைஞ்சி வரும். சரி உள்ளுக்கு நாங்கள் பார்த்துக்கு வாரோம்.
பார்த்து வாங்க.
ஓகே வாரோம் மாமா.
கனவெல்லாம் போயிட்டு
அப்படியே முன்னுக்கு வந்த உடனே மரக்கறி கடைகள் ஒன்று போகுது. வணக்கம் மாமா. எப்படி சாமான விலைகள் என்ன மாதிரி போகுது?
ஆமாம், அந்த விலை கூட தான் போகுது.
கடும் விலை, விலைகள் குறையலையா? இது பாவக்காய் எப்படி போகுது?
அவன் அறுநூறுவா போகுது.
கிலோ அறநூறுவா போகுது. எவ்வளோ போகணும் சும்மா சாதாரணமாக?
இதாட்டு முந்நூறுரூவா இருநூறுவா என்ன போகும்.
இருநூறுவா போன முந்நூறுவா போனது இப்போ டபுள் விலை ட்ரிபிள் விலையாக போய்க்கிறீங்கன்னு. கத்தரிக்காய்
இப்போதைக்கு அதை விட விற்றேன் அறுநூறுவா.
எவ்வளோ போகுது? கத்தரிக்காய் அறுநூறுவா. இங்கேருந்தானே வர கத்தரிக்காய்?
கா மழையால் காய்க்கல்
காய்க்கல. இல்லாட்டி அந்த மூட கணக்கில் எடுத்து கிலோ நூறுரூவா வித்த கத்தரிக்காய் தானே இப்போ அறுநூறுவானே. கழுதாவில் கத்தரிக்காய்ங்கிறத எங்களுடைய ஊரில் ஃபேமஸாக கதைப்பாங்க. கழுதாவில் நல்ல கத்தரிக்காய், நல்ல சாதா பெரிய கத்தரிக்காய் எல்லாமே சொல்லி. இது கொச்சிக்காயெல்லாம் இங்கே உரியதா இல்லை வெளியிடங்களா? கொச்சிக்காய் எவ்வளோ போகுது இன்றைக்கு?
கொஞ்சம் எண்ணூறுரூவா போகுது.
கொச்சிக்காய் எண்ணூறுவா போகுது. கொச்சிக்காய் கொஞ்சம் குறைஞ்சிக்கண்ணே, ஆயிரத்தி இருநூறுவா போனது நானூறுவா குறைஞ்சிட்டுக்கு.
இங்கே கொஞ்சம் உற்பத்தி ஆயிடுச்சு.
ஆ இங்கே கொஞ்சம் உற்பத்தி ஆகிட்டேனே. இனி குறையுமா கொச்சிக்காய்? என்ன மாதிரி இனி கொச்சிக்காய் குறையும், மற்றதில் கத்தரிக்காய் குறையுமா?
கொஞ்சம் குறையும், கத்தரிக்காய் குறையும்.
ஆ இன்னும் கொஞ்சம் சித்திரை முடிஞ்சால் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறேன். சரியாம்மா, அப்படி பார்த்துக்கு வாரம். அப்படியே அம்மா வணக்கம்.
ஓ என்னம்மா,
அம்மாவுக்கு வயசு எத்தனை?
எனக்கு எழுபது வயசு.
எழுபது வயசு.
ஆ
எத்தனை வருஷமா இந்த கடைக்குள்ள இருக்கு?
நாற்பது வருஷம் ஆகுது.
ஆ நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம்.
முப்பது வயசுல வந்துட்டேன்.
ஓ
ஆ ஆ ஆ எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
நம்மள அளவு கூடுற இது சாப்பிட்டுட்டு போகிறான்.
சரியா போய்க்குது, இருக்குது. என்ன பிள்ளைகள் இருக்கு அம்மாவுக்கு?
ஓ அஞ்சு பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர். ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை இருக்கு, பொம்பளை இருக்கு, மூன்று.
ஆம்பளை எத்தனை? என்ன செய்கிறாங்க?
அது அப்படிதான் போகிறதுக்கு காயை கட்டி கட்டி போட்டு ஏமாந்து போய் கிடக்காங்க.
அப்படிதானே? இப்போ வெளிநாட்டுக்கு போகிறது ஏமாறுறது தான் கூடுதலாக இருக்கு.
ம்
நிறைய பேர் காசை கட்டி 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 போட்டு ஏமாந்து மிச்சம் என்ன. ஆ, பிள்ளைகளை நான் கல்யாணம் முடிச்சிட்டாங்களா?
ஓ
எல்லாரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ஆ சரியாம்மா, இருங்க, அப்படி பார்த்துக்கு வாரம் அப்படியே.
ஆ பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி, ஓகே.
உப்பு தான் தட்டுப்பாடாங்க தான் பாருங்க என்னன்னு.
என்னம்மா?
உப்பு
ஆ, உப்பு தட்டுப்பாடுவே துப்புரவாயில்.
உப்பு துப்புரா இல்லை பஜாரில்.
ஆ, உப்பு துப்புரவாயில்
மா உப்பு வருது, அதுவும்
அது செட்டு இல்லையேம்மா. இந்த தூளுப்பு வந்துக்கிட்டே பெருசாக செட்டு இல்லையே, கல்லுப்பு மாதிரி
ஏன் கேட்டு இல்லை. கல் கொஞ்சம் போட்டால் சரி, கல் உப்பு கழுவி போட்டால் மண்.
அப்படியே. இந்த கல்லுப்பு போட்டு பழகினதால அந்த இது வந்துக்கிட்டு குறை வரைக்கும் இதுண்ட அளவு தெரியா தெரிஞ்சாங்க எடுத்து போகிறாங்க.
ஆ இதை வாங்குற குறைவாடி தெரிஞ்சாக்கள் எடுத்துட்டு போகிறாங்க. அளவு தெரியுங்க இல்லை,
கல் பறவை இல்லையா? தூளுப்பு தட்டு ஊர்லேயும் வந்துட்டு கல்லுப்பு தட்டுப்பாடு.
ஒரு அளவும் இல்லை.
இந்த தூளுப்புல சோறு ஆக்குறதுக்கு எவ்வளோ அளவு போடுறது கடும் ஒரு கஷ்டமாக தானே இருக்கு.
ஒரு ஒள்ளுப்பம் போட்டு பழகிட்டா மற பழக்கம்.
உங்களுக்கு எல்லாம் தெரியுமேனே, நீங்கள் பழைய ஆள் தானே நீ. சரியாம்மா, ஓகே ஓகே.
ஆ பார்த்துட்டு வாங்க.
இப்போ ஃபுல் அஞ்சலை மரக்கறிகள், அஞ்சலை நாட்டு மரக்கறிகள். ஆமாம், வணக்கம். எப்படி போகுது மரக்கறிகள்? எவ்வளோம்மா இது?
கால் கிலோ நூறுரூவா.
ஆ, கால் கிலோ நூறுரூவா, கிலோ நானூறுரூவா.
கால் கிலோ நூறுரூவா.
ரெண்டு செல்ல பயமாக கிடக்கண்ணே, அப்படி பெரிய விலையில போய்க்கிறீங்கண்ணே. இது அவர் என்ன வரமா இது?
சிறையவரை
சிறகாரங்கிறது தானே
கோழி அவரை சிறையவரை கோழி அவரை
இது? என்ன? ஆ, கோழி அவரைக்காரன்னு சொல்லுவாங்கண்ணே. நார்மல் ப்ரைஸுக்கு போனதெல்லாம் இப்போ வந்துட்டு நெருங்கிய அளவுக்கு வைக்கிறேன் மரக்கறிக்கு.
வண்டிக்கார இருநூறு.
இப்போ இப்படி தானேம்மா, இப்போ இதில் இந்த ப்ரைஸை வந்துட்டு உற்பத்தியாளர் தானே தீர்மானிக்கிறேன்.
இப்போ என்ன பிரச்சனை நான் சரி நாங்கள் இப்போ சொல்கிறோம் ஐயா, என்னென்ன வழக்கம் வந்து இது இப்போ ஐநூறுரூவா கொடுக்க ஐநூறுரூவாய் கொடுத்து போட்டு நீங்கள் ஐம்பது ரூபா நூற்றி பத்து ரூபாய் வெட்டி போட்டு நானூற்றம்பது ரூபாய் காசு போடும் விவசாயி, பிரச்சனை இல்லைங்க. அப்போ நாங்களும் தொழில் செய்வோம்.
ஆ, இப்போ விவசாயிக்கு எவ்வளோ போகுது இது?
விவசாயிக்கு என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ சொல்கிறோம் விளக்கம் வந்து இதை இப்போ அறநூறுவாய் கொடுக்காங்க.
ஆறு
ஆறு பொதிச்சு அந்த கல்லில் பொதிச்சு அந்த அறநூறுவாய் கொடுக்க சொல்லுங்க.
ஓ
கொடுத்தா ஐநூறுரூவா அம்பிலேயே போடுறாங்க.
விலையே போகிறாங்க.
விவசாயிக்கு ஐநூறுரூவான்னு போடுறாங்க.
ஓ
எங்களை தெரியாம ஐம்பது ரூபாய் அவங்களுக்கு தள்ளி விடுறாங்க.
ஆ ஆ ஆ
தள்ளி விட்டாங்க சாமான் அங்கானே போகும்.
ஆ கூடுதலாக அவிய ஒரு ஐம்பது ரூபா கூட வச்சு நீங்கள் வாங்குற விலையிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா வச்சு
அம் விலையிலேருந்து ஐம்பது ரூபாய் கூட அவங்க ஐம்பது
ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆ பேச வச்சு கொடுக்காங்க.
ரூபாய் கொடுக்காங்க. இதான் உண்மையாக சாப்பிட வழக்கம். இப்போ நாங்கள் போகணும், நீங்கள் அங்கே போகணும், காக்கா ஐம்பது ரூபாய் எங்கே பில்லு?
ஆ
நீங்கள் என்ன போகிற பையாறு காசாரல் அந்த காலக்காரன்.
ஆ அப்படி அவிய இப்போ நீங்கள் வாங்குற விலையோட ஒரு ஐம்பது ரூபா கூட வச்சு அவிய வாங்கி போகிறாங்க.
இதுதான் பிரச்சனை. ஆ
அப்போ அங்கே கேள்வி கூட இருக்கிறதால அவிய வாங்கணுங்கிற நிர்ணயம் வந்துருக்கு.
இல்லை கேள்வி கூட இல்லை, சரியான விலை போடணும் யாருனாலும் சரியா.
ஏன்னா போன முறை நான் வந்த டைமில் வந்து இதெல்லாம் நல்லா குறைவாக தான் போய்க்கிருந்துச்சு.
ஓ
என்ன இப்போ உங்க உங்களுக்குன்ற ஒரு அந்த அமைப்பு இருக்குதானோ?
அமைப்பு எங்கடா இப்படி கதையை கேட்காது எங்கடையா, அதான் பிரச்சனை ஆகி. எங்கட ஆட்கள் எங்கடையோ கதை கேட்காங்க இல்லை.
ஓ எங்கடைய கதையை எங்கடைய கேட்குறாங்க. அவரை பேசுக்குள்ளே தான் அங்கே பார்க்காங்க. என்னென்னா அவர் வச்சு கொடுக்காரு நீ அதான் பிள்ளை எங்கட கருத்து என்ன ஐயா, நாங்களும் ஒரு பிஸ்னஸ் செய்கிறாங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ
நாங்கள் காலை வழியை போய் நாங்கள் கட்டுறோம் சாமான மூடையை எடுத்து வரோம், எடுத்து வந்து இங்கே பிரித்து கொடுக்குறோம் காலையில். அவை பின்னர் எங்களுக்கு நூற்றி தந்துடுவாங்க.
இல்லை என்னென்னு சொன்னால் நான் இதில் வந்து இப்ப நிர்ணயிக்கப்பட்ட விலை வந்து சரியான முறை இல்லாததான் பிரச்சனை.
இல்லாதான் பிரச்சனை.
ம்
அதுதான் எங்களுக்கு முதல்ல அது பிரச்சனை உண்டு. என்னன்னா அந்த சரியான முறையில் இருந்தால் அப்படி காலக்காரங்க கேட்க மாட்டான்.
ஆ
அங்கே ஐநூறுரூவாய்க்கு தான் காசு, நீங்களும் ஐநூறுரூவாய்க்கு தாங்குவாங்க.
ஆ
இப்போ அவர் செய்கிற பிள்ளையான ஒரு வேலை உண்டு தான். இப்போ நாங்கள் அவர் நாங்கள் அவரை பிள்ளை சொல்லலை. அவர் ஐநூறுரூவாய்க்கு விற்று போட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு காசு அனுப்பி ஐம்பது ரூபா இடம் ஏற்று காசு, நாட்டாமி குஷி, ஒன்று மார்க்கெட்டு காசு, பே காசு, ஐம்பது ரூபா இடம் நீ.
ஓ
இப்போ நாங்களும் அந்த தொழிலை செய்வோமே அழகா.
அதானே.
இப்போ நாங்கள் இங்கே ஒன்று உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம். கொடுத்து போட்டு நாங்கள் ஐம்பது ரூபாய் எடுத்துவோம், நானூற்றம்பது ரூபாய்க்கு காலைக்கு கொடுப்போம் காசு. இதான் பிரச்சனை ஒன்று. வெங்காய உலைக்கும் பை வருது. ஒவ்வொரு சாமானுக்கும் பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபான்னு வச்சு கொண்டு இருக்காங்க.
இதில் வாங்க முடியும் வெயில்.
இப்போ இதால் நாங்கள் பாதிக்கப்படுறோம். ப்ளாக் பண்ணலாமா? பத்து பேர் ரிப்போர்ட் பண்ணால் ப்ளாக் பண்ணலாம்.
ஆ
பத்து வியாபாரி மாதிரி சேர்ந்து பேரை கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ கல்முனை சந்தையில் இன்னாரு இப்படி விலை போடுறாங்க, விலையாக போடுறாங்க. நாங்கள் நீ விலை போடு, நாங்கள் இல்லைன்னு இல்லை, நீ சரியாக போட்டு வந்து சரியாக அந்த காசை கொடு. ஏன் வச்சு கொடுக்கானுங்க, அந்த காசு வச்சு கொடுக்கானுங்க எனக்கு இந்த வச்சு கொடுக்குறேன்டா தம்பி.
ஆ இப்போ உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு தலைவத்துவம் ஒன்று தானே.
இப்போ ஆ
இப்போ அவிய வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலையா?
கல்முனையில வேற கூப்பிட்டு எல்லாம் காய்ச்சி ஒரு ஒரு கதையும் கேட்கறாங்களா அவங்க? காரணம்ன்ற ஒரு ஒரு கதையும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை.
இதில் என்ன முக்கியமாக என்ன பிரச்சனைன்னா,
எனக்கு சாமான் அவர் கருத்தை நான் தான் மட்டும் சாமான் பெறணும், தான் மட்டும் உழைக்கணும்.
வியாபாரி என்னன்னு வந்துக்கிட்டு கடும் ஆதங்கத்தோட சில வார்த்தையில் கேட்கிறார். என்ன செய்கிற வியாபாரங்கள் எங்களுக்குள்ள அப்படித்தான் சில போட்டிகள் பொறாமைகள் வரத்தான் செய்யுது. அதை வந்துக்கிட்டு இறைவனுக்கு பயந்து வியாபாரத்தை செஞ்சுக்க போனான்.
ம்
சரி, அப்படியோ இஞ்சால வந்த மனுஷன்னா கருவாட்டு கடை வச்சிருக்காங்க. ஐயாவை காணலை. நெத்தலி கருவாடு இது வந்துட்டு சாலை என்ன, இது கொஞ்சம் பழைய கருவாடு நினைக்கிறேன். அங்கால கனையான் கருவாடு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. முட்டை வந்துக்கிட்டு இப்போ ப்ரைஸ் கூடிக்காங்க. ஒரு முட்டை முப்பத்தி அஞ்சு ரூபா போட்டுருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முட்டை வந்துட்டு இருபத்தி அஞ்சு ரூபா போச்சு எங்களோட ஊரில்.
ஆ
இந்த சோத்த முட்டை இருபத்தி ஏழு ரூபாவும் வெள்ளை முட்டை இருபத்தஞ்சு ரூபாவும் போச்சு. அப்படியே இங்கே புதுசாக கட்டின பில்டிங்களையும் பார்த்துக்கிடுவோம். இதால் போவோமே.
ஆ ஓகே.
பாட்டில் போய்க்கிருக்கு. அதே டைமில் வீடியோ எடுக்க மேலே நீ அவியலையும் ஓஃப் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்களா, கொப்பரேட் ஸ்ட்ரைக்கல் வரும். அந்த நம்மளோட சேனலை வந்துட்டு அப்படியே கை விட்ற கேஸ் தான்
ம் எம்ஜிஆர் பாட்டு இருந்து இப்போதைய ஜென்ரேஷன் வரைக்கும் போய் கொண்டிருக்குது.
இருந்து ஃபுல்லாக எல்லாரும் இதுக்குள்ளேயும் ஊராக்களுக்கு ஊர்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டில் போட்டுக்கிருக்காங்க. அப்படியே இங்கே வந்துக்கிட்டு மிக்சர் கடைகள். ஆனால் ஃபுல்லாக இந்த இந்த கடைகள் தானே என்ன செய்கிறேன் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே கூடுதலாக பார்க்க.
ஆ இதில் வந்து பிள்ளைக்கு வந்து என்ன ஒன்று வேண்டிடுமே, நான்
பிள்ளைக்கு என்னத்தை வாங்குற?
அதை நான் வந்து வாருங்களேன், நான் வேண்டி தரேன், கொண்டு கொடுத்து விடுங்க.
இல்லை இல்லை தேவையில்லை, பார்ப்போம்.
அவருக்கு வாங்குற அளவுக்கு என்ன ஒன்றும் காணலை.
காணுங்க.
அண்ணன் இதில் வந்துக்கிட்டு இந்த பட்டி இல்லாமல் இதில் இல்லையா, நூல் மாதிரி இல்லையா அண்ணன்? ஆ நூலில் இல்லையா? பட்டியில் தான் நீங்கண்ணே. இப்படி நாடா மாதிரி போட்ட மாதிரி ஒன்றும் இல்லைண்ணே, அப்படி ஒன்றும் இல்லை. இந்த கமராவோட இதுக்கு போகிறதுக்கு தேவைப்படுது. அது நிறைய இடத்த தேடி நான் அந்த கமராக்கு அந்த ஹேண்டிலுக்கு போகிறதுக்கு என்ன ஃபுல்லாக இங்கே வந்துட்டு இந்த இந்த மின்னி காப்பு அதுக்குரிய கடைகள் தான்.
ஆ கிடைக்கல. அதே
நிறைய ஃபுல்லாக பார்த்தா வழங்கும். நல்ல நல்ல ஜிமிக்கிகள். அப்படியே மச்சான முகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடியே அப்படியே பாருங்களேன், தங்கம் ஜொலி ஜொலி ஜொலிக்குது.
அங்கே வரைக்கும் ஆனால் கடை தான். ஆ நம்ம அந்த மாதிரி போ என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து வந்து வந்துட்டாங்க பிள்ளைகள் வந்து நாங்கள் வர அங்கால
ஆ
ஓடுது ஓடுது.
ஓரமாக நின்று கொண்டிருக்காங்க.
ஓடுதுகள் மாதிரி வியாபாரம் குழஞ்சிற மாதிரி அவர் நம்மளுக்கிட்ட பிரச்சனை.
ஓ சரி, நீங்கள் முதல்ல வந்து நான் வந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் பொருட்களை கொடுங்க.
ஓகே,
சந்திப்பா திரும்ப
எந்த
இங்கே இருக்கிற கடையும் வர கடை தான்
இந்த புது கலெக்ஷன் எல்லாம் வந்திருக்குது சித்திரை புத்தாண்டுக்காக.
ஃபுல்லாக. இங்கே இந்த கிளிப்பெல்லாம் இப்போ நான் பார்க்கேன்,
நல்லா இருக்கு. என்னண்ணா பிள்ளைக்கு பிள்ளைக்கு வண்டி எடுங்களேன் உண்டு.
நல்லா இருக்கு அந்த கிளிப். ஓ இந்த கிளிப்பை தாங்களேன், நல்லா இருக்கு. உடையுமான்னு தெரியா இல்லை, நல்லா இருக்குண்ணே, மகளா இருக்கு. இந்த முறை இதை பார்க்கணும். இது எவ்வளோ இது? ஆள் விளையாடி நாங்கள் அப்படி எடுத்து போய்த்துருவோமா? இந்த கேமரா வைக்கும் ஆள் வாரா இல்லையா? இந்த அண்ணன் வந்துட்டு சித்திரைக்கு வந்துக்கிட்டு ஃபுல்லாக சாமான் எடுத்து வந்து வச்சிருக்கார்.
ஸ்டாண்டு கேட்குறாங்க உங்களுக்கு.
ஃபுல்லாக ஜிமிக்கியல்
கொரியன் டிசைன் இது நிறைய
கொரியன் ஸ்டைல்
எல்லாம்
இருக்குது.
ஜிம்கா
ஆயிரம் பீஸ் வந்துருக்கு.
எல்லாம் கொரியன் ஸ்டைலு
இந்த ஃபுல்லாக உள்ள வந்து வெளியே போகணும். உள்ள போ உள்ள போ.
சேல் போட போகிறோம்.
ஃபுல்லாக. இப்போ இஞ்சான சேல் போட போகிறேன்.
ம்
ஆ இதில்
ஆ ஆ ஆ அப்படி களுவாஞ்சிக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள்.
களுவாஞ்சிக்குடி என் பக்க சந்தை
இதில் வாங்க, களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்கு வாங்க. கொரியன் ஸ்டைலில் சாமான் எடுத்துக்கு போகலாம். வேணே
இருக்குண்ணா. மலிவும் பொலிவும்.
ஆ எவ்வளோ போகுது ப்ரைஸே சொல்லுங்களேன்.
முந்நூறுரூவா ஆஃபர், முந்நூறுரூவா ஆஃபர். ஐநூறுரூவா வித்த சிமிக்கெல்லாம் முந்நூறுரூவா ஆஃபர்.
இப்போ அண்ணா வந்து களுவாஞ்சிக்குடியில
இது நல்லா இருக்குது.
மூவாயிரம் மூவாயிரம் பீஸ் வந்துருக்குண்ணா.
இதில் என்ன நான் இதெல்லாம் எப்படி நல்லா இருக்குது.
சித்திரை புத்தாண்டுக்காக வந்து ஆஃபர் போட போகிறாங்க. எப்போ பண்ண ஆஃபர் நீங்கள் தெரிய மாட்டீங்க.
பத்தாம் தேதி
இந்த ஸ்டைலில் பாருங்கண்ணா.
பிரச்சனை நீங்கள் வேணும்
பத்தாம் தேதி இருந்து பத்தாம் தேதி இருந்து
பத்துலேருந்து பதினாலு வரைக்கும் நியூ இயர் ஆஃபர்.
எப்போ என்ன ஆஃபர் போடுறீங்க?
இந்த பதினெட்டு இருபது வயசுக்காரர்களுக்கு சட்டப்படி ஐட்டமாகும்.
பத்தாம் தேதி
அது
இந்த பாருங்க கலெக்ஷன்ஸ்
ஆஃபர்னு சொன்னால் எல்லாரும் வந்து வாங்கல முன்னுக்கு வாங்க.
ஃபுல்லாக நல்ல கலெக்ஷன்.
இந்த இப்போ இந்த ஜிமிக்கியெல்லாம் வந்து எவ்வளோ கொடுக்கீங்க?
அப்புறம் ஆ முந்நூறுரூவாய் நிறைய கலெக்ஷன் ஆயிரம் பீஸ் வந்துருக்கு.
இதெல்லாம் முந்நூறுவா போட்டுக்கிறீங்க,
இதில்
ஆயிரம் பீஸு.
இந்த அடுத்த ஜிம்கா ஐட்டம் வந்திருக்குண்ணா.
பெண்களே இந்த வீடியோ பார்த்தீங்களா?
ரொம்ப பெரிய
இருந்தா
இந்த இருக்கு இந்த மாதிரி ஜிம்கா வந்திருக்கு பாருங்க.
பெரிய டிசைன் வந்துருக்கு.
ஃபுல்லாக அண்ணன் கடையில் நிறைய டிசைனாக நிறைய கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு.
கடைக்காத இந்த இருக்கு பெருசாக வந்துருக்கு.
பிரைடலுக்குரிய ஐட்டம் ஒன்று வந்திருக்குது.
கொஞ்சம் பாருங்க சார்.
அப்படியே விறகொலை ஒரு அண்ணன் சொல்லார், தம்பி இது அந்த புறம் ஆம்பளைகளுக்கு இடம் இல்லை, பொம்பளைகளுக்குரிய இடம் தான், நீங்கள் போங்கோ பொம்பளைகளுக்குரிய இடத்தை விட வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். உண்மையாக நிறைய பொம்பளைகளுக்குரிய காப்பு ஜிமிக்கிகள் என்ன நிறைய கடைகள் இருக்குது.
அப்படியான கடைகள் இருக்க முடியும் இடம்.
அதுவும் சித்திரைக்கு வந்துட்டு நிறைய பொருட்கள் வந்திருக்கு. அப்படியே மார்க்கெட்டை ஒரு அளவுக்கு சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே நண்பரை நீ முட்டம் அடிச்சேன்னா நாம நீ ஊருக்கு பயணம்.